வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு உங்களை நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பது உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி, மாசி மாதத்தினுடைய இறுதி நாள் முப்பதாம் தேதி, தேய்பிறை சதுர்த்தி, மாலை ஏழு மணிக்கு பிறகு பஞ்சமி, சுவாதி நட்சத்திரம், வியாதிபாதம் நாமயோகம், பாலவம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்துடைய சிறப்புகள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அதற்கு முன்னாடி இன்றைய தினத்தினுடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் வியாபித்திருக்கிறார். ஸோ மேச ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பது நண்பர்களாலும் பார்ட்னராலும் நல்ல ஒருவித பலனை அனுபவிக்க இயலாது. குறிப்பாக அஸ்வினில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வில் ஒரு சிறு பிரச்சனைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் தொல்லை உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக வருகை மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். குறிப்பாக மனதில் கவலைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு மனதில் கவலைகள் அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீணலைச்சல் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல தகவல் வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் வீடு சம்பந்தமான தகவல் வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். சிம்மராசி பொறுத்தவரை இன்றைய தினம் வங்கி சேமிப்பு கூடும். குறிப்பாக மகத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை, மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வச் சேர்க்கை இன்று அதிகரிக்கும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம், ஒரு குட் நியூஸ் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை நிமித்தத்தால் அல்லது பணவரவால் சுப செய்தியாக இருக்கும். அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஏதேனும் ஒரு விடுபட்ட சொந்தம் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் வெற்றி பெற செலவுகள் செய்யக்கூடிய நிலை உருவாகலாம்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதில் சஞ்சலம் உருவாகும். வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் வெற்றி பெற செலவுகள் செய்யக்கூடிய நிலை உருவாகும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு மனதில் சஞ்சலம் உருவாகும். வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும். விருச்சக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் அத்தனையும் ஒவ்வொன்றாக நடக்கும். குறிப்பாக விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை பத்திரப்படுத்துங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணியவை யாவும் எளிதில் நிறைவேறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கவனம் தேவை. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மூத்த சகோதரர்களுடன் பிரச்சனை உருவாகலாம். மூலத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து செயல்களும் வெற்றியடையும். பூரணத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்களுடன் பிரச்சனைகள் உருவாகலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை சொத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான ஒரு நபரை நீண்ட நாட்களாக சந்திக்க முடியாமல் போன ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக உரு உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் வெளிநாட்டின் மூலமாக பணலாபமும் உண்டாகும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலம் பணவரவு உண்டாகும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மன சிந்தனையில் தடை உருவாகும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக பணவரவு உண்டாகும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு தடுமாற்ற நிலை ஏற்படும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் கூட்டாளிகள் நன்மை உண்டாகும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒளி உணவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. ஸோ இன்றைய தினத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சதுர்த்தி திதி, அதாவது சந்திரமானப்படி இன்று பத்தொன்பதாவது நாள் சங்கடஹரா சதுர்த்தி. இன்று இரவு எட்டு மணிக்கு மேலே சங்கடஹரா சதுர்த்தி உள்ள காலத்தில் வீட்டு அருகே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட அபிஷேக ஆராதனை செய்ய கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. அப்படி செய்யும் பொழுது விநாயகருடைய திருவருள் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக சங்கடங்களை தீர்க்கும் ஒரு சதுர்த்தி தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. ஸோ விசாராரிய தீர்த்தமாக மாத்வ சம்பிரதாயத்தைச் சேர்ந்த குருமார்களில் ஒருவரான வியாசத்ராயர் நினைவுதான் இன்று. இன்று ராகவேந்தர் கோயிலுக்கு இது போன்ற தபசீலர்கள் வாழ்கின்ற கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது ராகுவினுடைய நட்சத்திரம் சுவாதி. அந்த ராகுவின் நட்சத்திரத்துடைய சுவாதியில் சந்திரன் போகும் பொழுது நிஷேகம், புதுமனை புகுதல், வித்யாரம்பம், உபநயம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, கிரகப்பிரவேசம், விசா விவாகம், பூஜை, வாஸ்து பூஜை செய்ய, விவாகம் செய்ய, பத்திரிகை ஆரம்பிக்க. அதாவது ராகுன்றது ஒரு பிராட்காஸ்டிங்.
ஒரு தொழில் பயங்கரமாக போகும். இந்த இப்போ இந்த காலத்தில் பத்திரிக்கை ஆரம்பிக்க மாட்டாங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண, ஒரு Instagram அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ண, Facebook அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ண, இது போன்ற சமூக வலைதளங்களில் முக்கிய முடிவுகள் இன்று எடுக்க நல்ல நாள். திருமணம், உழவு செய்தல், விதை விதைத்தல், கும்பாபிஷேகம், வியாதிஸ்தர்கள் குளித்தல், நடனம் இது போன்ற விஷயங்களை செய்ய இன்று ஆகச்சிறந்த நாளாக இருக்கும். சதுர்த்தி திதியில் செய்யக்கூடிய வதம் செய்யல், ஒருத்தவங்க மேலே கேஸ் போடுறது, உங்கள் மேலே நியாயம் இருக்கும் பட்சத்தில் ஒருத்தவங்க மேலே கேஸ் போடுறது, கட்டுதல், விஷ ஆயுதம் செய்தல், அக்னி காரியங்கள் செய்தல், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்ய நல்ல நாள். விஷ சிகிச்சை, நெருப்பு இது போன்ற விஷயங்களிலிருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நேயர்களே, இன்றைய தினத்துடைய ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைய தினத்தினுடைய சிறப்பு பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினத்தினுடைய நேயர்களின் கேள்விக்கு நல்லதொரு பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளரை சந்திப்போம். இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் விக்னேஸ்வரன் எம். இருபத்தெட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரவு ஆறு மணி நாற்பத்தேழு நிமிஷத்துக்கு மாலையில் பிறந்திருக்காரு. பல்லடத்தில் பிறந்திருக்காரு. என்னுடைய ஜாதகப்படி நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா, எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் லைஃப் பற்றி சொல்ல சொல்கிறீங்க. ஸோ உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஓன் பிஸ்னஸ் வந்து பத்தாம் பாவத்தை முழுமையாக பார்த்தா தான் அக்யூரேட்டாக உங்களோட என்ன எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் எதில் அனுபவம் இருக்குன்னு இதெல்லாம் கான்வர்சேஷன் முறையில் பேசும்போது தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். பட் உங்கள் ஜாதகத்தில் சனி சந்திரன் ஒரே ராசி கிரகச்சேர்க்கையில் இருக்குது. அதை உச்ச செவ்வாய் உச் அதாவது ஆட்சி சனி நீச செவ்வாயை பார்க்கின்றது. குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அங்கு சந்திரன் இருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஹோட்டல்ஸ் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து விற்பனை செய்வது, இது சார்ந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மேரேஜ் லைஃப் ஏழில் சூரியன் ராகு இருக்கிறதுனால ஸோ நீங்கள் எதிர்காலத்தில் மனைவியிடம் சரி சரி என்று அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி சரி சரின்னு அவங்களுக்கு கீழே நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். யாரோ ஒருத்தங்க விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. பட் மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும், எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் ஏழில் சூரியன் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய வரக்கூடிய வரன் வந்து உங்களை அடிக்கிறதுக்கு, துன்புறுத்துறதுக்கு, திட்டுறதுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதை தாங்கிக்கிற மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துருங்க. கெட்ட வார்த்தை மொல்லமாக தானே பேசினாங்க, இதில் போய் என்ன இருக்குது அப்படிங்களா, அடித்தா அது என்ன மண்டையில அடித்தாங்க, கையில் தானே அடிச்சிருக்கு, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருங்க. அதாவது அடி தாங்குற அளவுக்கு நம்மகிட்ட சத்து இருந்தால் போதுங்க, வாழ்க்கை ஓடிடுங்க. தாங்காமல் செத்து போயிட்டால் தான் பிரச்சனை. ஸோ திருமண பொருத்தத்தில் இந்த மாதிரிலாம் வரும். நம்ம இதை தாங்கிக்கிற சக்தி இருக்கா அல்லது தாங்கிக்கிற சக்தி டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு தான் பண்ணணும். ஸோ கவலைப்படாதீர்கள் விக்னேஸ்வரன், உங்களுடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் பிரிஞ்சு போக மாட்டீங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேயர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் முகமது மாலிக். அவருடைய கேள்வி வந்து மூணு மூணு மார்ச் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் பிறந்திருக்காரு. டைம் ஆஃப் பர்த் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம். ஜாதகத்தில் உள்ளபடி அம்பா சமுத்திரத்தில் பிறந்திருக்காரு. ஸோ இவருடைய ராசி மேச ராசி, பரணி நட்சத்திரம். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? அப்படி கிடைக்குன்னா எப்போ கிடைக்கும்? மேரேஜ் லைஃப் பற்றி சொல்லுங்கள். ஐ மீன் ஹஸ்பண்ட் எப்படி வருவார்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ உங்கள் பொண்ணு போல் இருக்குது.
Mohammed Malikkal Malikai, okay right, no problem. So இவங்களுடைய உங்கள் ஜாதகப்படிமா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ராகு சம்மந்தப்பட்டதுனால மத்திய சர்க்கார் வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணுங்கம்மா, கிடைக்கும். அதே மாதிரி ஜா மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குன்றீங்க. ஸோ எப்படிப்பட்டவராக இருப்பாருன்றீங்க. லக்கணத்துக்கு ஏழில் ராகு இருக்கிறதுனால சேம் உங்கள் மதத்திலே தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து லக்கணத்தில் இருக்கிறதுனால அவர் கல்யாணத்துக்கு பிறகு நீங்கள் இருக்க ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கோ அல்லது அரசு வேலையிலேருந்து உங்கள் ஊருக்கு வந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள்லாம் இருக்குது. அவர் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் வெகுளியான டைப்பு, ஜாலியான டைப்பாக இருப்பார். ஸோ உங்களுக்கு கல்யாணம் அடுத்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு இறுதியில் நவம்பருக்கு மேலே உறுதி செய்யப்பட்டு அடுத்த ஆண்டு ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்குள்ளே நிக்கா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிக்காக்கெல்லாம் கூப்பிடுங்க, பிரியாணி வந்து சாப்பிட்டு போவேன். ஸோ அடுத்த ஆண்டு உங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். ஸோ இன்றைய இரண்டு கேள்வியாளர்களுக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு சந்திப்போம். உங்களுக்கும் இதே போன்ற ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் சும்மா சிம்பிளாக ரெண்டு கேள்வி, ஏன்னா இது பத்து நிமிட ப்ரோக்ராம், அதில் வந்து இடையில நீங்கள்லாம் கேட்டுட்டீங்கன்றதுக்காக ஒன்று பண்ணோம், அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்கன்னு ரெண்டு பண்ணோம். ஸோ சிம்பிளாக சொல்கிற அளவுக்கு ரெண்டு ஈஸியான கேள்விகள், ஈஸியான கொஸ்டினை ஷார்ப்பாக கேளுங்க, நிச்சயமாக பதில் கிடைக்கும். மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.